வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்ல இருந்து. பெற்றோருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பிள்ளைகளை வச்சுக்கொண்டு தயவு செய்து சகோதரங்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து தப்பாக கதைக்காதீர்கள். அது வந்து பிள்ளைகளை பாதிக்கும். ஏன்னு சொன்னால் பிள்ளைகளும் பிறகு வந்து அவர்களுடைய சகோதரம் உறவுகளை வந்து அப்படி ஒரு தப்பான பார்வையில் தான் பார்ப்பார்கள். நீங்கள் வந்து வீட்டில் பிள்ளைகள் இருக்கும்போது சகோதரங்களை பற்றியோ பெற்றோர்களை பற்றியோ உறவுகளை பற்றியோ தவறாக நீங்கள் மற்றவருடைய டெலிஃபோன்லேயோ நேரடியாக கதைக்கிறத பிள்ளைகள் கேட்டுன்னு இருந்துட்டு அதே மாதிரி தான் பிள்ளைகளும் பிறகு வந்து நடந்து கொள்வார்கள். நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கிறேன். அதனால தான் இந்த பதிவை போடுறேன். பல இடங்களில் இந்த மாதிரி நடக்கிற தவறுகள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளை வச்சுக்கொண்டு தயவு செய்து உறவுகளையும் பெற்றோர்களையும் யாராக இருந்தாலும் வெளி நபர்களை வந்து அவர்களை பற்றி தவறாக நீங்கள் கதைக்கிறது வந்து பிள்ளைகளுக்கு முன்னால் கதைக்கும் போது அது அவர்கள் இந்த மனசுல வந்து ஆழமாக பதிஞ்சிரும். பிறகு அவர்களும் அவர்களுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, சகோதரமாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, தப்பான கண்ணோட தான் பார்ப்பார்கள். தயவு செய்து அந்த மாதிரி நடக்காதீர்கள். நேரில் பார்க்கும்போது சந்தோஷமாகவும் போக விட்டுட்டு புறம்னு சொல்கிற மாதிரியும் நடக்காதீர்கள் தயவு செய்து. அதுவும் கூட பிள்ளைகளை பாதிக்குது. நன்றி.